ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கு வணக்கம். பயிற்சி புத்தகம் கணித பாடத்திற்கான 17வது பயிற்சித்தாளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது முழுக்கள் பாடத்திற்கான பயிற்சித்தாள். பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, பூஜ்ஜியத்திற்கு குறைவாக உள்ள முழுக்களை குறிக்கும் குறியீடு. பூஜ்ஜியத்தை விட குறைவாக இருக்கக்கூடிய முழுக்களை நம்ம எப்பவுமே குறை எண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் அதை கழித்தல் குறியில தான் நம்ம குறிப்போம். இரண்டாவது கேள்வி, எண்கோட்டில் பூஜ்ஜியத்திற்கு 4 அலகுகள் தொலைவில் வலதுபுறத்தில் இருக்கும் எண். பூஜ்ஜியத்திற்கு வலதுபுறம் எப்பவுமே மிகை எண்கள் இருக்கும், பூஜ்ஜியத்திற்கு இடதுபுறம் குறை எண்கள் இருக்கும். இப்போ பூஜ்ஜியத்திற்கு வலதுபுறம் 4 எண்கள் அப்படிங்கும்போது நமக்கு மிகை எண் 4 இருக்கும். அதை நம்ம +4 அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூணாவது கேள்வி, குறைமுழுவின் எதிரெண் எப்போதும் டேஷ் ஆகும். குறைமுழு அதாவது மைனஸ் நம்பர், மைனஸ் நம்பரினுடைய எதிரெண் எப்போவுமே நமக்கு ப்ளஸ் நம்பரில் தான் இருக்கும், அதாவது மிகை முழுவாக தான் நமக்கு இருக்கும். நாலாவது கேள்வி, -1இன் முன்னி. நம்ம எண்கோடு எழுதுகிறோம் இல்லைங்களா? எண்கோடு எழுதும்போது -1, அதுக்கு அடுத்தது 0, 1ன்னு வரும். -1க்கு முன்னாடி நமக்கு என்ன எண் வருதுன்னு பார்த்தீங்கன்னா -2. அப்போ -1இனுடைய முன்னி -2. ஐந்தாவது கேள்வி, ஜீரோவின் தொடரி. ஜீரோவுக்கு அடுத்து நமக்கு என்ன எண் வரும்? ஜீரோவுக்கு அடுத்து நமக்கு 1ன்ற எண் தான் நமக்கு கிடைக்கும். சுருக்கமான விடை தருக. பின்வரும் குறிப்புகள் குறிக்கும் முழுக்களை எழுதுக. கடந்த குளிர்காலத்தை விட இந்த குளிர்காலத்தில் 4 சென்டிமீட்டர் பனி அதிகம். 4 சென்டிமீட்டர் அதிகம். அதிகம் அப்படின்னா அதை நம்ம கூட்டல் குறியில தான் நம்ம சொல்லுவோம். அப்போ +4. அடுத்தது 3 லிட்டர் கொள்ளளவு குறைவு. குறைவு அப்படின்றத நம்ம குறை எண்ணில் சொல்லுவோம். அப்போது -3. 6 படிகள் மேலே ஏறுதல், மேலே ஏறுறது அப்போ அதிகமாகிறது. அப்போ அதை நம்ம என்னன்னு சொல்லலாம்? +6 அப்படின்னு சொல்லலாம். ஏழாவது கேள்வி, கோடிட்ட இடத்தை நிரப்புக. கடல் மட்டத்திற்கு 500 மீட்டர், அதாவது -500 மீட்டர் கீழ் என்பதன் எதிர் செயல். 500 மீட்டர் கீழே இருக்குது அப்படின்றதுக்கு எதிர் செயல் 500 மீட்டர் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது +500 அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது வடக்கு நோக்கி செல்லுதல் என்பதன் எதிர் செயல். வடக்குக்கு எதிரில் இருக்கக்கூடிய திசை என்னன்னு பார்த்தோம்னா தெற்கு. அப்போ தெற்கு நோக்கி செல்லல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வங்கியில் 1000 ரூபாய் வரவு வைத்தல் என்பதன் எதிர் செயல். 1000 ரூபாய் நம்ம வரவு வைக்கிறோம். வரவு வைத்தல் அப்படின்னா நம்ம நம்ம அக்கௌண்ட்டில் காசு போடுறது. அதுக்கு ஆப்போசிட் செயல், எதிர் செயல் அப்படின்னா நம்ம அக்கௌண்ட்ல இருந்து நம்ம காசை எடுத்துடுறது. அப்போது 1000 ரூபாய் வரவு வைத்தல் அப்படின்றதுக்கான எதிர் செயல் 1000 ரூபாய் எடுத்தல்.
எட்டாவது கேள்வி, பின்வரும் கூற்றிற்கு ஆம் இல்லை என விடையளி, உனது விடையை நியாயப்படுத்துக. அதில் ஃபஸ்ட்டு 0 ஆனது மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல. ஆமாம், நமக்கு வந்து 0 வந்து நடுநிலையாக இருக்கக்கூடியது, அதனால் அதுக்கு வந்து குறையும் கிடையாது மிகையும் கிடையாது, அது வந்து நடுநிலையானது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 0வின் எதிரெண் 0. இப்போது நமக்கு வந்து மிகை குறை இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து எதிரெண் எது என்ன ஏதுன்றதை சொல்ல முடியும். இப்போ இது வந்து நமக்கு குறையெண்ணும் கிடையாது மிகை எண்ணும் கிடையாது இல்லையா? அதனால் இதுக்கு வந்து நமக்கு என்ன இல்லைன்னு பார்த்தீங்கன்னா 0வுக்கு எதிரெண் அப்படின்றது தனியாக வேறு எதுவும் கிடையாது. அதனால் 0க்குனுடைய எதிரெண் 0 தான். மூணாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குறை முழுவும் 0 மற்றும் மிகை முழுவை விட பெரியது. குறை முழு அப்படின்றது பூஜ்ஜியத்தினுடைய இடது பக்கம் இருக்கக்கூடியது. 0 மற்றும் மிகை முழுவை விட பெரியதுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறான கூற்று. குறைமுழு அப்படின்றது 0 மற்றும் மிகை முழு இது ரெண்டையும் விட சிறிய எண் தான். ஒன்பதாவது கேள்வி, பின்வரும் எண்களை எண் கோட்டில் குறிக்கவும். பூஜ்ஜியத்திற்கு வலதுபுறம் 6 அலகுகள் நகருதல். ஒரு எண்கோடு வரைஞ்சிக்கிறோம். இந்த 0 வலதுபுறம் அப்படிங்கும்போது நமக்கு மிகை முழுக்களினுடைய பக்கம் வரும். இங்கிருந்து 6 அலகுகளுக்கு நம்ம குறித்து காட்டிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியத்திற்கு இடப்புறம் 8 அலகுகள் நகருதல். இடப்புறம் அப்படிங்கும்போது நமக்கு குறை முழுக்கள்ல வரும். 0ல இருந்து 8 அலகுகள் இடது பக்கம் நம்ம வரணும். அப்போது -8 அப்படின்றது நமக்கு கிடைக்கும். பத்தாவது கேள்வி, இடம் வெப்பநிலை. இடம் லடாக் வந்து 7 டிகிரி செல்சியஸ், கார்கில்ல -48 டிகிரி செல்சியஸ், சென்னையில் 32 டிகிரி செல்சியஸ், கஞ்சன்ஜங்கால -40 டிகிரி செல்சியஸ். பின்வரும் எண்களை வெப்பநிலையின் அடிப்படையில் ஏறு வரிசையில் எழுதுக. இப்போ இதில் ஏறு வரிசையில் எழுதணும். இவங்க கொடுத்துருக்கூடிய இந்த 4 வெப்பநிலை அளவுகளையும் நம்ம ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசையில் அப்படிங்கும்போது நம்ம எப்படி எழுதுவோம்? மிகவும் சிறிய எண்ணில் இருந்து பெரிய எண்ணை நோக்கி நம்ம எழுதுவோம். இவங்க கொடுத்துருக்கக்கூடியதுலேயே மிக சிறிய எண் அப்படின்றது பார்த்தீங்கன்னா -48 அப்படின்றது தான் நமக்கு இருக்கிறதுலையே மிக சிறிய எண். அடுத்த சிறிய எண் பார்த்தீங்கன்னா -40, அதுக்கு அடுத்தது 7, அதுக்கப்புறமா 32. அடுத்த கேள்வி, அதிக வெப்பநிலை உள்ள இடம் எது? அதிக வெப்பநிலை இப்போ இங்கே இருக்கிறதுலேயே எது நமக்கு ரொம்ப பெருசு? 32 டிகிரி செல்சியஸ். 32 டிகிரி செல்சியஸ் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. சென்னையில் 32 டிகிரி செல்சியஸ். அதே குறைவான வெப்பநிலை உள்ள இடம், குறைவான வெப்பநிலைனா இருக்கிறதுலே சிறிய எண். சிறிய எண்ணுன்னா நம்ம முதல்ல அதுதான் எழுதியிருப்போம். அப்போது -48 டிகிரி செல்சியஸ். அது எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கார்கில் அப்படின்ற இடத்துல இருக்குது. அப்போ குறைவான வெப்பநிலை உள்ள இடம் கார்கில். 11வது கேள்வி, பின்வரும் முழுக்களை இறங்கு வரிசையில் எழுதுக. இறங்கு வரிசை அப்படின்னா பெரிய எண்ணில் இருந்து சிறிய எண்ணுக்கு நம்ம போகணும், மேலேருந்து கீழே இறங்கிக்கிட்டே வரணும். இப்போ இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த எண்களில் இருக்கிறதுலே மிகப்பெரிய எண் 42, அடுத்தது 30, 21, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா -16, கடைசியாக -24. அடுத்த கேள்வி, இதையும் நம்ம இறங்கு வரிசையில் எழுதணும். இங்கே இருக்கிறதுலையே மிகப்பெரிய எண் வந்து 52, 52க்கு அப்புறமா 40, 40க்கு அடுத்தது 25, 25க்கு அப்புறமா இருக்கக்கூடிய பெரிய எண் -12, அதுக்கப்புறம் -70. 12வது கேள்வி, கோடிட்ட இடத்தை நிரப்புக. அதில் ஃபஸ்ட்டு எண்கோட்டில் -10 பூஜ்ஜியத்திற்கு டேஸ் புறம் அமையும். இது வந்து குறையெண். குறையெண் அப்படிங்கும்போது அது பூஜ்ஜியத்திற்கு இடதுபுறம் அமையும். எண்கோட்டில் 8 அப்படின்ற எண் பூஜ்ஜியத்திற்கு டேஸ் புறம் அமையும். 8ன்றது மிகை முழு, அப்போ இது வந்து நமக்கு வலதுபுறம் அமையும். மூணாவது, -2க்கும் +2க்கும் இடைப்பட்ட எண்களின் எண்ணிக்கை. இதுக்கு முன்னாடி நமக்கு -2 இருக்கும், இதுக்கப்புறம் +2 இருக்கும். அதுக்கு இடையில இருக்கக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா -1, 0, 1. அப்போ மொத்தம் நமக்கு 3 எண்கள் இருக்கும். 13வது கேள்வி, எண்கோடு வரைந்து பின்வரும் வினாவிற்கு ஏற்ற முழுக்களை குறிக்கவும். எண்கோடுல இதற்கான பதிலை நம்ம குறித்து காட்டணும். -5 விட 2 அதிகம். அப்போது -2 கூட்டல் 2 வரணும். அப்போ இது ரெண்டும் நமக்கு வேற வேற குறி, அதை கழிச்சோம்னா நமக்கு -3ன்றது கிடைக்கணும். இப்போ அதை நம்ம எண்கோட்டில் போட்டோம் அப்படின்னா -5 அதிகம் அப்படின்றனால நம்ம வலதுபுறம் நகரணும். எத்தனை அலகுகள் நகரணும்? 2 அலகுகள் நகரணும். அப்போது இங்கே 1, இங்கே 2. அப்போ நமக்கு வந்து பதில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா -3ன்றது கிடைக்கும். அடுத்தது 1ஐ விட 3 குறைவு. இப்போது +1 மிகை எண்ணில் 1 நம்ம எடுத்துக்கிட்டோம். குறைவு அப்படின்றனால நம்ம என்ன பண்ணணும்? இடதுபுறம் நகரணும். எத்தனை அலகுகள் நகரணும்? 3 அலகுகள் நகரணும். அப்போது 1, 2, 3. அப்போ நமக்கு பதில் வந்து என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா -2. அடுத்தது 0வை விட 2 குறைவு. 0 இதில் இருந்து 2 குறைவு, குறைவுன்றனால நம்ம இடதுபுறம் வரணும். அப்போது 1, 2. அப்போ இதற்கான பதிலும் நமக்கு -2 அப்படின்றது கிடைக்குது. 14வது கேள்வி, 8 மீட்டர் கிழக்கு நோக்கி செல்லுதல், 4 மீட்டர் மேற்கு நோக்கி செல்லுதல், இந்நிகழ்விற்கான படம் வரைக. இப்போ இதில் நமக்கு தெரியும் இல்லைங்களா, மேப்பில் வந்து நம்ம வரைஞ்சிருப்போம். மேலே இருக்கிறது வடக்கு, கீழே இருக்கிறது தெற்கு, இந்த பக்கம் கிழக்கு, இங்கே மேற்கு. இப்போ இதில் வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? கிழக்கு நோக்கி 8 மீட்டர் நகருதல். அந்த ஒவ்வொரு மீட்டரையும் நம்ம வந்து என்னவா எடுத்துக்கலாம்? ஒவ்வொரு அலகுகளாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போது கிழக்கு பக்கம் 8 அலகுகள் நகர்ந்திருக்கோம். அடுத்தது மேற்கு நோக்கி 4 அலகுகள். அப்போது -4 அப்படின்ற பக்கத்தில் நமக்கு வந்து எவ்வளோ வரணும்? 4 அலகுகள் நம்ம நகரணும்.
15வது கேள்வி, ஒரு மீனவன் ஏரியின் மீதுள்ள படகில் 3 மீட்டர் உயரத்தில் அமர்ந்துள்ளான். அவரது மீன்பிடி கம்பத்தில் உள்ள கொக்கி 6 அடி கீழே மிதக்கிறது. மீனவன் மற்றும் அவரது கொக்கியின் நிலையை முழுக்களில் எழுதுக. அவர் கடல் மட்டத்திலிருந்து 3 மீட்டர் மேலே இருக்கிறதுனால அதை நம்ம +3, அதாவது மிகை முழுவில் சொல்லலாம். மீன்பிடி கொக்கி அது வந்து நமக்கு எப்படி இருக்குது? 6 அடி கீழே இருக்குது. கீழே இருக்குது அப்படின்றனால நம்ம என்ன சொல்லலாம்? அதை நம்ம குறை முழுவில் சொல்லலாம், -6. நன்றி மாணவர்களே.